ரோஸ் கொடுக்குறாங்க. மீனா, நான் சொல்லதை கேட்குறேன். ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறேன். எல்லாரும் சண்டை போங்க. நான் இங்க ஒருத்தி தொண்டை வலிக்க கத்திக்கிட்டு இருக்கேன். ம். தமிழண்ணா, என்கிட்ட கொஞ்சம் பேசுங்கண்ணா. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சித்தம்மா, நான் தான் உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படியா? அப்ப கேளுங்க. சாரி, என்ன மன்னிச்சுக்கங்க. இப்படி பிடிச்சுக்கங்க. ஓகேவா? இப்படி பிடிச்சுக்கிடணும். ஓகேவா? தோப்புக்காரனை போட்டு மன்னிப்பு கேட்கணும். சாரி, மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு. ஒருத்தர் லோனு போட்டு கேட்டார். எங்க போனாருன்னே தெரியல. என் அண்ணா, எனக்கு தெரியும் மற்றவர்கள் கண்ணோட்டத்தில் வேறு விதமாக இருக்கும். அதனால் தான் அது ஒரு இடத்தில் நடந்தது. ஒரு அண்ணா இடம் உரிமை சொல்லலாம். அண்ணாங்களுடைய உரிமையில சொல்லலாம் அப்படின்னு சீதா சொல்றாங்க. இன்னைக்கு எனக்கும் 2 பேர் 3 பேர் வரணும். அவங்க கிட்ட பேச வேண்டியது. சாரி வேண்டாம், எனக்கு புரியும் அப்படின்னு சீதா சொல்றா. ஸ்ரீதரன் வாங்க வாங்க. இதெல்லாம் என்னது ஸ்ரீதரன், சாக்லேட்டா? சரி சீதாம்மா, அதை விடுங்க அப்படின்னு தமிழ் அண்ணா சொல்றாங்க. ஸ்ரீதர், உங்களுக்கு அங்க வேலையே கிடையாது. கேக்குறேன், உங்களுக்கு வேலையே கிடையாதோ? இப்போ மணி எத்தனை மணி ஆகுது? ஆ, 12:15க்கு கையில மொபைல் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. கலெக்டர் வேலைக்கா போயிருக்கிறீங்க. ம். ஓகே அண்ணா அப்படின்னு யார் சொல்ல, சீதா சொல்றா. தமிழிலா சமையல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. சொல்லு அம்மு, உன்னைத்தான் ரொம்ப பிடிக்கும்டா அம்முமா. ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ ஸ்ரீதரன், இது என்னது மிளகுத்திரியா? ஆ தமிழண்ணா, இவ்வளவு லேட்டா நான் சொன்னது வந்து சேர்ந்துருக்கு. அண்ணா சாப்பிட்டாச்சா அப்படின்னு சீதா கேட்குறான். தமிழ் அண்ணா, பாட்டு எல்லாம் சூப்பரா இருக்கு. ஆனா அந்த பாட்டுக்கு யார் வாய்ஸ் வைப்பா, யார் டான்ஸ் ஆடுவா சொல்லுங்க? ஆ பாய் சிஸ்டர், எங்க போற சீதா? அண்ணா பாய், கிளம்பியாச்சா? ஓகே ஓகே பாய். கொஞ்ச நேரம் சோத்த பங்கி தின்னு, இந்த பிஸ்கட்டையும் டீயும் குடிச்சுக்கிட்டு கடை போய் சேர்ந்துடாதுங்க. ஓகேவா? பாய் சீதாமா அப்படி தமிழ் அண்ணா பாய் சொல்றாரு.
தமிழண்ணா உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் சீதா வந்திருக்காங்க. என்ன நடந்து சொல்லுங்க தமிழண்ணா, இந்த தங்கச்சி கிட்ட. சிஸ்டர், நான் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டும். ஓ, அப்படியா? சாப்பிட்டுக்கிட்டு தானே எல்லாரும் தூங்குவாவ. நீ பிஸ்கட் டீ குடிச்சிட்டு ஏக்கு தூங்குற? ஆ, கேக்குறேன். மீனா சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழண்ணா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இங்க என்ன வேலை நடக்குது? அண்டாயில போட்டு கிண்டுனீங்க. மீனாம்மா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. நானும் இப்ப சமையல் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படியா அண்ணா? கீழே விழுந்ததுல வண்டியில விழுந்து ஆட்கள் பல்லு உடைஞ்சு போச்சு. பல்லு உடைஞ்சு போச்சா? யாருக்கு மீனா? கீழே விழுந்ததுனால வண்டியில விழுந்து பல்லு உடைஞ்சு போச்சா? ஓ மீனா, உனக்கா? ஓ, சரி சரி. ஆ, அதனால பாட்டுக்கு வாயசைக்கலையா நீ? ஓ, எந்த பாட்டை சொல்றீங்க? எல்லா பாட்டும் அப்படித்தான் இருக்கு. அதான் எல்லா பாட்டுக்கும் இப்படி கண்ணை உருட்டி உருட்டி பாக்குறீங்க, இப்படி இப்படி போஸ் கொடுக்குறீங்க, இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன நடக்கு கேக்கேன். ம்? பாட்டுனா பாடணும், இல்ல அட்லீஸ்ட் ஆடையா செய்யணும். ரெண்டும் இல்லாம எப்படி? ஆ, கேக்குறேன். எப்படின்னு கேக்குறேன். நாங்க எப்படி எப்படி பார்த்து ரசிக்கிறது? ஆ, சும்மா உங்க கண்ணை அப்படி உருட்டிட்டு இப்படியே நிப்பியா, அதை நாங்க பார்த்து ரசிக்கணுமோ? ஆ, எங்களை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தோணுது? சொல்லுங்க, சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. ஆ, சோறக்கு அந்த இது, அது என்னது, அது என்ன குக்கர்ல ஏதோ அள்ளி இப்படி போட்டு இப்படி போட்டு ஒரு கிண்டு. ஆ, ஆப்பைய போட்டு ஒரே கிண்டு.